வணக்கம். தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விண்ணப்ப படிவத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கல்வியல் மேலாண்மை தகவல் முறைமை எண், அதான் உங்களுக்குன்னு ஒரு எமிஸ் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பர் நம்ம முதல்ல எழுதணும், தவறில்லாமல் எழுதணும். அதுக்கப்புறம் பெயர் முழுக்க முழுக்க தமிழில் எழுதுங்க, தப்பு கிடையாது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இனிஷியல் சொல்லக்கணும், அப்பாவுடைய பெயர், அதை பின்னாடி எழுதிக்கணும். ம் தலைப்பு எழுத்து பின்னாடி எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பாலினம், ஆண் பெண் மூன்றாம் பாலினம், எந்த பாலினமோ அந்த கட்டத்தில் ஒரு டிக் அடிங்க. பிறந்த தேதி, நாள், மாதம், ஆண்டு. இப்போ நாள் வந்து ஏழாம் தேதின்னு வச்சிங்களேன், வெறும் ஏழுன்னு போடக்கூடாது, ஜீரோ ஏழுன்னு போடணும். ஒரு உதாரணத்துக்கு மாதம் ரெண்டாவது மாதம் அப்படின்னா ரெண்டுன்னு போடக்கூடாது, ஜீரோ ரெண்டு, அப்போ ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டுன்னு போடணும். அதே மாதிரி அந்த பக்கம் போடும்பொழுது ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னா அப்போ ரெண்டு ஜீரோ ஒன்று ஒன்று அப்படிங்கிற போடணும். மொட்டையாக பதினொன்று நம்ம எழுதும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஏழு ரெண்டு பதினொன்றுன்னு சொல்லி அந்த நாலு கட்டத்திலேருந்து மிச்ச நாலு கட்டத்தை விட்டுருவோம். அப்படி இருக்கக்கூடாது. ம் வகுப்பினம் பொது பிரிவா, பட்டியல் இனத்தவரா, அதில் அருந்ததியாரா, எஸ்சியா, எஸ்சிஏவா, பழங்குடியினரா, எஸ்டியா, பிற்படுத்தப்பட்டோர் பிசியா, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் கடைசியாக இருக்குது, அது எம்பிசி டிஎன்சின்னு சொல்லுவாங்க. பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் அப்படின்னா பிசினா ப்ராக்கெட்டில் எம்மு போட்டு அல்லது பிசிஎம்னு கூட போட்டுக்கலாம். பொது பிரிவுனா ஓசி உங்களுக்கு தெரியும். மாற்றுத்திறனாளி ஆம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வகைகள், குறைபாடில் கை கால்லையா, செவித்திறன்லையா, பார்வையிலையா அப்படிங்கிற அந்த திறன் எந்த திறன்னு போடணும். இல்லைன்னா இல்லைன்னு ஒரு டிக் அடித்தா போதும். தந்தை பாதுகாவலர் பெயர், அப்பாவுடைய பேர் எழுதுங்க. அலைபேசி எண் முடிஞ்ச வரைக்கும் அப்பாவுடைய நம்பர் எழுதுங்க. பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி தெளிவாக பள்ளியின் பெயர் முகவரியை தெளிவாக எழுதணும், பின்கோடோடு எழுதுங்க. மாணவரின் இருப்பிட முகவரியில் கண்டிப்பாக உங்களுடைய முகவரி எழுதணும், வெறும் பள்ளிக்கூட பேர் எழுதக்கூடாது. ஒரு சில பேர் அரசு மேல்நிலை பள்ளி அப்படின்னு சொல்லி அவங்க ஊரை மட்டும் போட்டுருவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் முகவரி தான் போடணும், அதுவும் பின்கோடோட போடுங்க. அதுக்கப்புறம் மாணவரின் கையொப்பம், உங்களுடைய கையெழுத்து, பெற்றோர் கையொப்பம் இந்த பக்கம் அப்பாவுடைய கையெழுத்தை வாங்கிக்கணும். இதையெல்லாம் சரி பண்ணி நீங்கள் எழுதி உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்து அதுக்கு மேலே என்ன அந்த வேலைகள் மீதமுள்ள வேலைகள் இருக்கோ அதை எல்லாமே அவங்க செஞ்சிருவாங்க. இது வந்து ஒரு படிவம் அப்படிங்கிறனால இந்த படிவத்தில் எக்காரணம் கொண்டும் அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. கடைசியாக நாம் என்ன பண்ணோம்னா ஃபோட்டோ ஒட்டுறது. ஃபோட்டோ எந்த ஃபோட்டோ உங்களுக்கு தெரியும், உங்களுடைய யூனிஃபார்மில் என்ன ஃபோட்டோவோ அந்த ஃபோட்டோ தான் நம்ம ஒட்டணும்.